விட்டவைகளே உட இருப்பவர்களே.
ஏ ஒரு பேப்பர் எடுத்துக்க, வீடு வீடா வீடு வீடா போய் கணக்கு எடுத்துக்கிட்டு வா.
சரி, எல்லாத்த
என்னமோ விட்டீங்களோ விடாதீங்க.
யோ அது இல்லப்பா, இன்னும் பத்து மணி ஆகி போச்சு.
ஆ ஆ ஏ
இன்னும் கொட்டாவி விட்டவைகளே உட இருப்பவர்களே அனைவருக்கும் ஸ்ரீ கலைவாணர் சரஸ்வதி நாடக சபா சார்பாக கோமாளியின் முத்தார முதற்கண் வணக்கங்கள்.
அடே ஏ ஏ
அண்ணா மத்தளகாரனா என்ன மரியாதையோட டானுப்பியா?
ஏன்னா ஏனா
யோ நான் வந்து ஒரு வெகு நேரம் ஆகுது, ஒரு அப்பெல்லாம் முக்கால் மணி நேரத்துக்கு மேல ஆகுது.
ஏய்
ஆமா, நான் ஒண்டியா பறிச்சுக்கிட்டு இருந்தா பைத்தியக்காரமாங்க.
பைத்தியக்காரு. ஆ
என் கூட பேசுறதுனால ஒரு வைத்தியக்காரன் அனுப்பிவிடு.
டேய் வந்துக்கிட்டே இருக்கிறான்டா, வந்துக்கிட்டு இருக்கிறான்டா.
வந்து சாம்பிள் ஆகும். சொல்லிட்டு வாங்க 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 வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க வாங்க.
வேலப்பா,
ஏடா கொல்லு பட்டாச்சா?
ஏன்னா அவசரமா ஒரு ரூபி மூத்தரோட போயிட்டியா? இப்ப வர?
தாயலி ஏடா தளத்திலேயே அடிக்கிற, புடனு பண்ணி அடிக்கிற.
ஆமா, சாப்பிட்டு ஓ
ஏய் ஏன் கூப்பிட்ட?
ஏ ஏன் கூப்பிட்ட?
யாரு கூப்பிட்டங்க?
ஓமுட்டையா?
ஏ சத்தமா இல்லாத பையன் குஞ்ச கடிச்சு போடுவான்.
எந்த பையன்?
ஏன்னா எடப்பாடி ஏரியாவில
ஏய் ஏய்
ஏ
குஞ்ச கடிக்கிறதுக்கு ஆள் இல்ல, அதுக்குன்னு தொலாவி இங்க வந்துக்கிறேன்.
ஆமா
ஆமா, ஏண்டா ஏண்டா பாபினி, அவனுக்கு குஞ்சுனே சக்கரை பொங்கலாட்டம்.
ஓய் ஏய் சக்கரை எதுக்கு அரைக்கலாம்? சக்கரை எடுத்து ஏறி போனா என்ன தெரியல.
ஆமாண்டா. டேய் முருகா முருகா முருகா, ஏண்டா அரைக்கலா சக்கரைக்கு விடிவு காலமே தெரியலையே.
எட்டு ஆ
ஒரே வெளுத்து அப்புறம் ஒன்ன வெளுத்து போடுவேன்.
யோ ஏன் அடிக்கிற?
யோ ஏன் கூப்பிட்ட?
ஏய் யாரா கூப்பிட்ட?
ஏன் ஓம்டா?
ஏண்டா வந்தது வராதமா
ஏ
வந்து வராமா?
கை கொடுத்தா உன்னை இப்படி கொடுக்கணும் இல்லையா?
ஏ ஏ ஏ
இப்படி வணங்க வைக்கணும்.
இப்படி வணக்கம் வைக்கணும்,
சரி சரி.
இப்படி வணங்க வச்சா இப்படி கொடுக்குற, இப்படி கொடுத்தா இப்படி வைக்கிற,
ஏ ஏ ஏ ஏ
இப்படி வைக்கிற,
வாயை திறந்தா
ஏ
வாயில வைக்கிறேன்னா
வாயில.
ஏண்டா ஏண்டா இன்னும் வைக்கல?
ஓ அவன் வைக்கணும்னு வேடிக்கை பார்க்கலாம்னு தெரியா?
யோ அது இல்லப்பா.
ஆ
ஓ இந்த மரியாதை பிடிக்கல, நல்லா பெருசா கேக்குறேன்.
ஏய்
ஏய் நல்ல மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
கூப்பிடு.
மதிப்பு மரியாதையா?
ஏ அடே
வாங்க கண்ணு கண்ணுங்கிறே.
ஏண்டா
இங்க பாக்கணும்
வசனம் இருக்குப்பா.
முந்தாத விட்டு போயிருவாங்க.
டேய் கண்ணு கண்ணு கண்ணுங்கிறிய
ஆ
கண்ணு கண்ணுக்குறிய கண்ணுக்குறிய.
கண்ணு கண்ணுங்கிறிய ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா,
ஏ ஏ ஏ
போய்க்கண்ணா
நாய் கண்ணா, நரி கண்ணா, ஓயா
ஏ ஏ ஏய், அது அது இவன் வலிக்கணும், வலிக்க மாட்டேங்கிறான்.
ஏ எங்க ஆளு புண்ணாடி
எந்த கண்ணு?
கண்ணு கண்ணு கூப்பிடுறியே.
ஆ
ஆட்டுக்கண்ணா, கோழிக்கண்ணா, நாய்க்கண்ணா, மாட்டுக்கண்ணா, இல்ல ஓயா புண்டக்க என்ன பண்ணு?
ஏ ஏ ஏ ஏ ஏ என்ன கண்ணு என்ன கண்ணு?
டேய்
என்ன கண்ணா?
உங்க கண்ணா ஓ கண்ணு கண்ணுன்னு கூப்பிடியே அப்படி கேக்குறேன்.
எந்த கண்ணை வச்சு சொன்னேன்? எந்த கண்ணு?
ஏ ஏ அண்ணா
கண்ணும் கிடையாது. வாங்க அண்ணா அண்ணாங்கிறே.
தாயா.
டேய் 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 டேய்
அடிச்சு
டேய் உன் சுண்ணி கூட உந்துற கம்முனு.
அவன் கொடுக்க மாட்டானே, கடிச்சு போடுவேன்.
நான் காசை போட வேணுமா?
ஏனா ஏனும்னா ஆ
காசை போட வேணுமா? நான் தரேன். அவன் என்னமோ கேட்டான்.
நான் தாயலி அவன் தான் கேட்கறானா?
இந்தா.
ஆ
இவன் ஏண்டா நீயும் வந்து
நீ அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லாமா? நாட்டு போல
டேய் யார் செய்யறாள் இது? என்னால ஆகுமா? வாய்ஸ் எனது கம்முனு.
ஏன்னா நீ தான் கே கேட்கலாமா?
ஏ கேட்கலாமா?
ஒரு கூட பிறந்த தம்பி பார்த்து கேட்கிற கேள்வி யாராவது
ஒரு மிஸ்டேக் தான் கொடுக்கணும். யாரா தம்பி நான் கண்ணா அக்கால ஓ
வாடா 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 கேடுறேன். வா, நீ இருக்கிற இருக்கிற போக எதுக்கு போகல கேளு.
ஏடா என்ன யாரும் நீ அடிப்படை செத்து போயிருவீங்களா?
என்ன என்ன எந்த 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 எந்திரி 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 கேளு கேளு.
இல்ல இந்த கூத்து நல்லா இருக்குது. சாவு நீ அடிப்படை சாவுங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்.
வருவான் வருவான் வந்து சிக்கிட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
ஏன் பஸ் முடிஞ்சு போச்சா?
நான் அப்புறம் பேசிக்கலாம். ஏய், மரியாதை கூப்பிடு.
ஓய் ஏண்டா வாந்தி எடுக்கிறீங்க?
அண்ணா எனக்கு பிடிக்காது, பிடிக்காது.
அண்ணானா பிடிக்காது, உனக்கு கொடுத்துருக்காதுண்ணா.
எனக்கு பிடிச்சிருக்காரு அப்படின்னா நான் அடுத்த பிடிச்சிருக்கேன்.
அடுத்து ரெடியா இருக்கிற.
ஓ அண்ணானா பிடிக்காது.
ஏ
வாங்க சித்தப்பா
ஏ அது
ஏண்டா உங்க சின்னமால உங்க சின்னமால
ஏ ஏ
சின்னமால
ஒரு நாள் ரெண்டு நாள் என்னைக்காவது நான் வந்து பாத்துக்கிறேன்னா
பார்த்தனா ஏ உக்காந்து பேசுறனா?
ஆ வந்து பாத்துருக்கியா?
என்ன வச்சுனா சித்தப்பா சித்தப்பா
ஏ
யோ சித்தப்பா சித்தப்பா கூப்பிடுறியே.
ஏய்
ஏய் சக்தி, ஆனா
நாளை பிடிக்காது.
பிடிக்காது.
ஏ
வாங்க பெரிய புண்டா.
ஆறு
எல்லாம் துணி துவைக்கிறவனா நீங்க?
ஏண்டா
அப்படியே பல்லு போய் குழாயில மாட்டிக்கோ.
ஏண்டா
யாரா இவன் நாயோட மோசமா கடிக்கிறான்?
அப்ப நாய்கிறியா அவன? நாய்க்கிறான்டா.
எப்படி எல்லாம் சிரிக்கிறாங்க?
என்னடா என்னடா கொஞ்ச காலமா? ஏய் என்ன கொஞ்ச காலமா கொட்டை காலமா?
ஏய்
ஓய் என்னடா சொன்ன? என்னடா டேய் என்ன சொன்ன? ஆ சைலண்ட்.
ஏன்டா அவன் சவுண்ட் போடுறாங்க? அடக்குடா அடக்குடா, சவுண்ட் அடக்குடா
ஏடா அது அவங்க கூட சத்தமா போறாங்க, என்ன போறாங்க?
அடக்குடா அடக்குடா.
கோ சத்தம் போடாதீங்க, அந்த பையன் கோத்தால போகுதா?
ஐயோ சத்தம் போடாதீங்க, நல்லா
பேசுக்க.
சத்தம் போடாத பேசுங்கிறானுங்க.
நீ சொல்றா. ஏண்டா டேய் என்ன விளையாட்டு மாதிரி பட்டாச்சி வெடிக்க வந்துக்கிற?
ஆச்சு போட்டு வாங்குறோம்ல,
அதானே அதானே
சம்பளம் சும்மா வருமா?
சம்பளம்?
வாங்குற காசுக்கு உழைக்கணும்.
ஆமா, வாயிற்காச்சும் நான் எடுத்து குலைக்கணுங்க சும்மாவா?
சும்மா வந்து காட்டுக்கு இப்படி இப்படி அடிச்சுட்டு போறது கிடையாது.
உழைக்கணும்.
ஆமாங்க,
ஒரு அடி விட்டாலும்
கோமாளி செத்தான்.
ஏன்னா எதுலயா விட்டீங்க? நானும் விட்டேன்.
அவன் அடிக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது.
ஏய்
யோ ஆ வா வா, துவா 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 துவா.
ஏண்டா டேய் பெரியப்பா பெரியப்பான்னு சொல்றிய, ஏண்டா உங்க அப்பா கூட பிறந்தனா
ஓ ஏண்டா ஆ சொல்றியே? ஏண்டா எங்க அப்பா கூட பிறந்தியா?
ஏ
இல்ல உங்க அம்மா கூட நான் பிறந்தனா?
பிறந்தனா?
எங்க அம்மா கூட எங்க அம்மா கூட பிறந்தது மா வேறையா உண்மை.
எதை வச்சு பெரியப்பாங்கிற?
ஓ அதனால பெரிய பிள்ளை கிடையாது.
ஆ யாரு யாரு
வாங்க மாமா. துர்கா பாருங்க பட்டாசா.
போடு போடு போடு.
பெருமா உக்காந்து விட்டு சோழக்காட்டில் போடுறா.
அழுக்கு வந்து அழிச்சு முடிச்சு ஓப்புறா.
ஆச்சாதரா.
நான் தானே அவரை சூப்பரா முண்டை மூடு.
வணக்கம். ஏய்
வணக்கம் உத்தரபதி பிடிச்சி சார் வணக்கம்.
ஏங்க பேச்சு?
எப்படா அடையாளம் கண்டுபிடிச்சு வந்த?
ஓ ஐயா
ஏ
சாமி சாமி சத்தப்படாதீங்க சாமி. கால்
வரி வரி.
உள்ள கூத்து யார் சொல்லுது? ஏன் கேள்வி எத்தனை குடும்பத்துக்கு அடுத்து பண்ணிடலாம்.
அதெல்லாம் அடிக்கூடாது.
பாரு, அவன் இப்ப அடிச்சுட்டு காலையில சொல்லி முடிச்சு ஓடுவான் தெரியுமா?
ஏங்க அவன் விட்டுச்சா ரெண்டாயிரம் பணம் கொடுக்குறவன் என்ன அடிக்கிறான் கொள்றான். உனக்கு என்ன போகுது? ஏன் மனைவி உன் மருமகள்லாம் நாளைக்கே துரத்தி போடுவீங்களா? வந்தியா கூத்து பாத்தியா கம்மனு தான் இருக்கணும்.
ஏடா சண்டைக்கு போற? ஏடா சண்டைக்கு போற?
ஏய் அது என் தங்கச்சி நான் சண்டைக்கு போக மூடிட்டுறான்.
தங்கச்சா பேரு என்ன பேரு?
என்னடா பண்ண? ஆ உலகலைக்கு நயன்தாரா.
அண்ணா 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 பாவுண்ணா, நாளைக்கெல்லாம் கூத்துக்குறான் போகணுண்ணா.
அவனை சொல்லி போட்டு
சரியா? கொஞ்சம் அடிக்காத. சரி போயிட்டுண்ணா.
எதுக்குடா வந்து உனக்காயாட்டம்
டேய் எந்திரி, டேய் எந்திரா, எந்திரா,
ஏண்ணா
எவ்வளவு வாட்டமாக உட்காந்துட்டோம்.
எந்திரா.
சாட்டை கீழேண்ணா,
மாமியாட்டுக்கு தான் உரம்பரைக்கு வந்துக்கிறான்.
சரி, எந்திரி, அடிக்க மாட்டேன்.
சாட்டை கீழேண்ணா.
ஆ எதுக்கு அர்றா, எதுக்கு வந்தா?
சொல்லுண்ணா. ஆ பாவண்ணா, நாளைக்கு கூத்து வரணுமா வரக்கூடாதா?
ஆ அவன் வரல, நீ கோமாளி ஆட மாட்டியா?
ஆ நான் ஆடிவிடுவேன், ஆனா நீங்க வரணுமே.
நீ ஆட மாட்டியா? ஆ யா
செத்து போயிருவாங்கிறான்.
செத்து போயிருவீங்க.
போடா போடா.
ஏடா ஆ
ஏடா அடியில பிடிச்சிருக்கிற? அடியில என்ன பிடிச்சிருக்கிற?
டேய் என்னடா
நல்லா நடக்குதுங்க.
என்ன எவ்வளவு சம்பளம் கொடுக்குற?
சட்டியெல்லாம் பிடிக்கிறாங்க.
ஒன் பிப்டி
எவ்வளவு சம்பளம் கொடுக்குற?
சம்பளம் விடிஞ்சா ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பேன்.
ஆ அங்க இல்ல, பக்கத்துல வராத.
ஆயிரம் ரூபா. ஆ
பக்கத்து வராத ஒத்தால போயிரும்.
என்ன வேஷம் போடுவ?
நான் ஏதாவது டீ கீ வாங்கி கொடுப்பேன். டீ கீ
அப்பனா இதுக்கு இங்க எதுக்கு வந்த? ஆ
யாருக்கிட்ட
அண்ணா அண்ணா ஏண்ணா
கத்துக்கிட்டான். எப்ப கத்துக்கிட்டான்?
ஆமா
அப்புறம்
மூஞ்சிரு புண்டைய. ஏங்க ஒருத்தர் வந்தாரு, அவர் அண்ணன் தம்பி மாமச்சலும் சொல்லி விட்டேன்.
ஏண்ணா ஆ ஆ
சட்டார் புட்டாரு நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு.
ஆமாண்ணா, அவன் கொஞ்சம் நாய்ண்ணா.
அவன் நாயா?
ஆமாண்ணா.
ஏங்க அவர் அவர் என்ன சொல்லிவிட்டா அடிக்க மாட்டாரு?
ஏண்ணா வாங்க. வருஷம் என்ன?
வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் காலைல இரநூறுவாய்க்கு இதுல கேன புண்டேன்.
மண்டா மண்டை அதுல நான் அப்பெல்லாம் கம்ப்யூட்டர் ஆடுறோம்.
கம்ப்யூட்டர் கொலையில ரத்தம் வருமே.
நான் அதுல இப்பெல்லாம் நெட் ஆன்ல இங்க நீ இங்க நீ தான் அங்க தெரியுது.
ஏன்னா உங்க அக்கா கூட்டிட்டு வரத்தா?
ஆ அப்படிலாம் கூப்பிடுவேண்ணா.
ஆ வேற எப்படி வேற எப்படி?
ஆ எப்படியா?
ஆ பொட்டியாண்ணா வாடா.
வாடா வாடா கேனா புண்டன்னு கூப்பிடு, கேனா புண்டன்னு கூப்பிடு.
ஓ கேன புண்ணாங்க என்று கூப்பிடணும்.
ஆமா.
அப்படியே கூப்பிடுறப்பா.
ஆ ஆ சரிண்ணா.
நீங்க போய் உங்க டிக்கி வச்சு உட்காருங்க போங்க. வெளியே வந்துடாத கொண்டு போடுவோம். கொலகரியே இருக்கிறான்.
வேலைக்கு
நீ மீறிக்க வாங்கிலேயே.
ஐயோ என்ன
பிடிக்கிறான்.
நான் சாரிண்ணா விட்டா அதெல்லாம் சபையில இல்லைண்ணா.
சரி விடு.
வாடா கோயிலா கத்தல போக.
ஏறா டேய், ஏறா.
இந்த பாரு அடிக்கிறான், மூக்கில் வைக்கிறான்.
அதுக்கு பார்க்கல.
ஏடா உசுர கொடுத்துட்டு அடிக்கிறேன், என்ன மூக்கில் வைக்கிறியா? அப்படி
நீ அடிக்கிறது அதுக்கு சமங்கிறா.
என்ன மூக்கில் வர்றது
எனக்கு ஒரு வாய்ப்பு கூட அடிக்கிறேன்.
இல்ல, அதாவது யோ ஏமா நீ எதுக்கு வந்த?
நீ எதுக்கு வந்த?
நான் ஏதோ கூப்பிட்டாங்க வந்தேன்.
டேய் இங்க பாரு, எல்லாத்தையும் இவ்வளவு வேகமா அடிக்கிற, அதுல அப்படி ஜெயிச்சு வச்சு வச்சு அடிக்கிற வீட்டுல இருக்கிற மாதிரியா?
அம்மா
ஏன்னா உங்க வீட்டுக்காரன் அப்படி அடிக்காம இருப்பியா?
விளம்பரப்படுத்துறீங்களா இல்ல?
உங்க வீட்டுக்காரனா வேகமாடுறா.
அடங்கோயாடு போய் கருப்பு
அதே வேலைப்பா.
தோட்டத்துக்காரத்துல வீட்டுக்கு போய். யோ
ஓய்
ஓய் அண்ணா,
ஏங்க நல்லா மதிப்பு மரியாதையா அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொல்லி கூப்பிட்டேன், அதுக்கெல்லாம் அடித்தவரி ஏங்க
ஏய் ஏய் அடிக்கிறான்.
கோமாளி பொண்டாட்டின்னு அடி அப்படி அடிச்சா பாத்தீங்களா? அப்படி ஜெயிச்சு அப்படி அடிக்கிறான். அடி அப்படி அடிக்கூடாது தம்பி. அப்படியே ஆ சும்மா போற தப்பு சொல்லு. ஏன் எப்படியா
மருந்து போடுறான்டா, மண்ணள்ளி மருந்து போடுறான்டா.
என்னடா பண்ற?
ஆயில்மெண்ட்
என்ன ஆயில் பண்ற?
ஆயில்மெண்ட்.
அது வந்து மண் ஆயில்மெண்ட், மண் ஆயில்மெண்ட்டுங்க.
மண்ண ஆயில் பண்ற. யோ, ஏன் அப்படி கூப்பிட்டா கை கொடுக்கறது தெரியுமா?
ஏங்க
ஏய்
அண்ணான்னு கூப்பிட்டா
ஆ
ஏய்
சொத்துல பங்கு தருவ,
ஓ பங்குக்கு
ஏய் ஏய் ஏய்
மாமான்னு கூப்பிட்டா பொண்ணுக்கு வருவ.
பொண்ணுக்கு
அதனால
ஏய்
அதனால ஆ
இப்படி கூப்பிட்டியா ஒரு டீ கடை சொன்னா என்ன ஊரு?
ஏய்
ஐயா இது வந்து கீழம்பாப்படி பக்கம்
நம்ம இரு இரும்பால நம்ம சேலம் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இடத்துல ஒரு டீ தண்ணியோட போயிடும்.
சேலம். ஆ ஒரு டீயோ
ஏய்
ஆ
காப்பியோ இல்லை மணிந்தர் ம மண்டா ஓயா புன்னகை
ஏய்
வார்த்தை பேசக்கூடாதம்பா.
ஆ ஆ ஆமா.
அதனால அப்படி போயிடும்.
ஏய்
ஆனா ஒரு ஆளை ஒட்டுறா ஒட்டுறா நானே.
அடே
யோ, ஒரு ஆளை ஒட்ட சொன்னீங்க,
ஓய் ஆ
ஏய்
படுத்து ஓட்டணுமா நின்று ஓட்டணுமா எப்படி ஓட்டணும்?
ஏய்
ஓ ஒட்ட சொன்னியே, படுத்துட்டு ஓட்டணுமா நின்றுட்டு ஓட்டணுமா உட்காந்து ஓட்டணுமா கேக்குறேன்.
ஏய்
உன் சாவுகாரி பண்ண அப்படியே அப்படி ஒட்டு.
ஏய்
சபரி எப்படியே சபரி எப்படியோ அப்படி ஒட்டு. என்னடா அடிச்சாங்க போன போட்டு விடு.
இன்னும் கொஞ்சம் மேலத்துக்கு நெஞ்சலாட்டி நான் சீக்கிரம் சாவுவேன்.
ஐயா,
உன் சௌகரியம் எப்படி அப்படி ஒட்டுனா?
ஏன் சபரியம்
ஏய்
அண்ணா ஏன் வாயை அப்படி செஞ்சாதடா டேய், நல்லா இல்லை.
ஏண்டா இதுல பாரு
நான் எதுல எதுல
எதல?
ஆனா இதுல பாரு.
எதுல நான் வாய புண்டை இல்லையா?
ஏய் காயாளி, நான் சொல்ற வார்த்தையில
ஏய்
ஓ வார்த்தையில
நான் குமிஞ்சுக்கிட்டு போட்டனா
ஏய் விட்டனா?
பீ அடிக்கும்னா குமிஞ்சிட்டு பண்ணலாம்.
என்னது? குமிஞ்சுக்கிட்டு ஓட்டனா
ஆ
ஏய்
இடுப்பு உருண்டை வலிக்கும்.
ஓ இடு புண்ணு புருண்டை வலிக்கும்.
இடுப்பு உருண்டை.
ஏய்
உருண்டை உருண்டை.
உக்காந்தி ஓட்டனா
ஏய்
ஏ கழுதியாடு கணக்கிற?
உக்காந்தி ஓட்டனா எனக்கு குதிங்கால வாதம்.
ஆ குதிக்கால
வாதம்.
ஏய் குதிங்கால வாதம்ங்க.
குதிங்கால் வாதம்.
ஆ அதனால இஷ்டம் உங்க இஷ்டம் உட்கார ஊத்தையா.
சரி. ஓ என் இஷ்டத்துக்கும் உன் கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி உட்கார்றேன்.
ஏய் ஏய்
உட்காருங்க பார்க்கலாம். ஆகட்டும்.
ஏய் என்னடா குசு விடுற டேய், இங்க வைக்கல எக்க அடிக்குது. ஆ ஆ டே ட்ரு டேய் எல்லாம் அவனுங்களும் பிடிச்சிட்டானுங்க. ஏப்பா எங்க விளையாட்டு மாரியம்மன் கோயிலுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து கூத்து விட்டு மக்கள் கூத்து பாக்குறாங்க.
ஏ ஏ ஏ ஏ ஏ சூத்த பாப்பாங்களா?
ஏன்டா இங்க வந்த மக்கள் கூத்த பாப்பாங்களா இல்ல உன் நாரி போட சூத்த பாப்பாங்களா? எந்திரா.
ஏடா உட்கார சொன்ன?
ஓ இந்த பக்கம் பார்த்த மாதிரி உட்காருப்பா. இப்படித்தான் ஆகட்டும். ஆ பாரு குஞ்சு தெரியுது நல்லா முடிக்கா. நல்லா கையில ரெண்டா ஒட்டி பிடி. ஏன் நடுவில் ஓட்ட, ஏன் அடிச்சு பாக்குறது
பரம்பரை ஓட்ட. எங்க தாத்தா அடிச்சா அடிக்க முடியல,
ஏ
முடியல.
எங்க அப்பா அடிச்சா அடிக்க முடியல,
ஆ
ஏ
நாங்க கூட மோதி பார்த்த முடியல.
ஆ
நீ வரியா?
மோதி பார்த்த. ஏ
ஏ கூட்டி வந்துடுறோம், நான் பாத்துக்கிறேன். நான் அடிச்சு போடுவேன். எப்படி அப்படின்னு ஓட்டு என்ன நினைச்சு நீங்க?
நாம தான் செத்துட்டு போடா.
டேய் அது அங்க போகாத.
சரி
ஆனா கை நல்லா ஒட்டிக்க, வாங்கிட்டு கொண்டு போ.
ஆ வாயில வச்சுட்டான்.
ஆ ஆ வைன வாயில நான் உட்காரு எதுக்கு?
வாயில உட்காரு, வாயில வைக்கிறேன்.
ஏய் உன் வாயிட்ட கை நல்லா கொண்டு போப்பா.
ஆ வச்சுக்கிட்டேன்.
நல்லா வாயை திறந்துக்கா,
ஏ
ஆ ஏ
கண்ணு நல்லா இறுக்கி மூடு.
ஏ
என்னத்துக்கு?
ஏப்பா இதோ கட்ட மாதிரி தெருவே எப்படி ஊத்துறப்ப நுர பொங்கி வரும்.
ஏ ஏ ஏ ஏ அவிஞ்சு போயிருப்பான்.
பெரிய திறமை கண்ணால் பட்டுட்டா கண்ணுக்கு ஒஞ்சி போயிட்டா அப்புறம் கடைசியா என்னால ஏமா பண்ணிடக்கூடாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
கண்ணை நல்லா இறுக்கி முடிக்கா. மூடிக்கிட்டியா?
கொண்டா.
டேய் தம்பி சின்ராசு தூங்காதடா வாயால நீ ஸ்டெம்பரா நின்னுடா.
நேரம் இல்லை.
ஒரு வாரமா கூத்து போய் ஏமாந்து போயிட்டோம். இன்னைக்காச்சும் ஏதோ ஒரு பண்ணையம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நல்லா வாயை திறக்கிறான் என்ன காப்ப. டேய் ஏன்டா உட்கார்றா?
என்ன வரைக்கும் கால் வலிக்க உட்காந்துக்கிட்டோம்.
யோ உட்காரியா, இங்கெல்லாம் ரெடி பண்ணணும்ல. சும்மா தானே வருமானுக்கு ஆளை பாடுறான் பண்ணி குட்டி வாங்குறான். அண்ணா கொட்டியாருண்ணா யாராரோ குடிக்கிறாங்க.
ஓய் ஏய் ஊத்து ஊத்து.
மகாராஜா ஒன்று தான் குடிக்கப்பா, ஊத்தி விடாம போடு.
ஏன் அப்புறம் அடிக்கக்கூடாதுன்னு லே ஆறலாலே இப்படி சொன்னி அடிக்கூடாதுன்னு. இப்ப ஏன் அடிக்கூடாது?
ஏ இப்படிலாம் பண்றானே.
ஏ தேவ ஏமா கம்மாடு தோக்கிறாங்க.
ஆ சிப்ப கழட்டி எங்க வைக்கிறான் பத்திய வாயில?
ஐயா போய்
ஏடா டேய், ஏடா வாயிலே வைக்கிற? தெருவு தண்ணி கிழவு தண்ணி ஊத்துன்னு உக்காந்தா
உக்காந்தா
ஏய்
சிப்ப கழட்டி வாயில வைக்கிற.
ஏ
அண்ணா நீ நினைக்கிற மாதிரி
ஆ
ஏ ஏ
கிழவு தண்ணி கிழவு தண்ணி எங்க கிடைக்காது. எங்க போகணும் தெரியுமா? அதுக்கு தம்பாமலை கூத்தமலை போய் பிய்ய பாத்தீனா
எங்க
அங்க
இங்க இருந்து ஏன் செலவு பண்ணிட்டு அங்க போற?
ஏப்பா
அங்க பாரு.
காலையில இப்படி ஓட பக்கம் போக நிறைய இருக்கும்.
என்னது?
ஆமா.
அதான் சொன்னி நீ
யோ அந்த பிய்யலப்பா செம்பாம்பாளையம் கூத்தம்பாளையம் போய் பார்த்தா நாடார் எஜமானர்கள் அதிகம்,
ஏ ஏ ஏ
நாடார் பெருங்குடி மக்கள்.
பெரு பெருங்குடி மக்கள் அதிகம்.
சரி,
அவங்க கிட்ட போனீங்கன்னா நல்லா கருப்பு கலர் பணமா கிட்ட அடிக்க போய் நின்னுக்கிட்டு எப்படி
ஏ ஏ ஏ
எப்படி
ஏன் சின்ன பையன் அவனை கூப்பிடு.
ஏய்
அங்கே இல்லை சாமி. நாடார் ரஜமன்னர்கள் அதிகம்.
ஏய்
பனைமரத்தை போய் நல்லா கட்டி பிடிச்சி நான் பண்ற மாதிரியே பண்ணணும்.
ஆ
ஏய்
நானா இதுக்கு நான் செட் ஆக மாட்டேன்.
ஆமா செட்டாவியா? தாட்டி விடு.
தம்பி வா குட்டி.
வா குட்டி.
ஏண்ணா
தம்பி, நாடார் ரஜமன்னர்கள் செம்மம்பாளையம் குத்தபாளையத்துல அதிகம்.
ஏய்
ஆ
ஏய்
அங்க போய் பாத்தீங்கன்னா
ஆ
ஏய்
பனைமரத்தை நல்லா கட்டி பிடிச்சி
ஆ கண்டுபிடிச்சு.
ஏய்
ஏன் நான் பண்ற மாதிரியே பண்ணும்பா.
ஆ நீ பண்ணிக்காம நான் பண்றேன்.
அந்த ஓ நான் பண்ற மாதிரியே பண்ணுவேன்.
ஆ
ஏய்
இங்க வா, இப்படி நில்லு.
எப்படி
இந்த இந்த இது இது இதே இதே அவன் வேணா பொச்சவனா கொடுக்குறான் உனக்கு.
நீ தானே நிக்க சொன்ன?
யோ மரத்துக்கிட்டு இப்படி நில்லு, எப்படி வாயா அவசியம் பேசுன்றா.
ஆமாயா
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா கட்டி பிடிச்சி பிடிச்சிட்டியா?
அது தெரியாதா? ஆ புடிச்சிட்ட. ஆ
நல்லா உந்தி உந்தி நல்லா உந்தி உந்தி ஏறணும்.
அடே
என்னடா பண்ற? பண்ணிக்காமி
ஏய் பண்ணி காமிக்க முடியாதுடா, பண்ணி காட்டு.
யோ இன்னும் பண்ணிக்காருன்னா இருமா
பண்ணிக்காமனா
பண்ணிங்கிற தாரமான டிச்சுக்கு வாட காட்டுறேன்.
பிச்சவாயா? அது இல்ல.
சுவாயினா.
திக்குவாயா.
யோ நல்லா கட்டி பிடிய மரத்தை ஃபர்ஸ்ட். சீவேறு பேரும் கோட்டையில
டேய்
ஆ புடிச்சிட்ட.
புடிச்சிக்கிட்டியா?
ஆ
நல்லா உந்தி உந்தி நல்லா உந்தி உந்தி ஏறு.
ஏ அப்படியே பண்ற.
அப்படியே பண்ணும்.
அப்படியே பண்ணு.
ஏ ஏ ஏய்
என்னடா பண்ற?
நீ தானே வந்து சொன்ன.
ஏ உந்தி உந்தி ஏற சீக்கிரம். எப்படா ஏறு?
ஏட்டா நாளைக்கு நாலாயிரத்தி ஐநூறுவா எடுத்துருவா மாரன் வெட்டி.
ஆ ஏறு. ஆ
நான் தான் சுரகணும் கரண்ட்லாம் இருக்குது. என்னன்னா நான்
நாலாயிரத்தி ஐநூறுவா இதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா போடும். இவ்வளோ எரிமேட்டில் எரிச்சு போகிறோம் போய் மட்டும் ஏறு பாரு.
நீ யாரு கம்மி?
ஐயோ நான் அந்த பார்த்து ஏறுறேன் பாடுறா. உந்தி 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 ஏறுறான். செத்து ஓட போயிடுவேன். எப்பதான் ஏறுவேன்?
ஏய் ஏறுற.
ஏட்டா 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 இவங்களா சொல்ல சொன்னா ஏறு.
ஏ ஏறு, உக்காரு உக்காரு.
ஆ ஆ யாரா அவனுக்கு ஓ வந்து ஏறு.
இவங்களா சொ ஏட்டா
ஆஹா, இது சரிப்படாது.
நீ பிபியால கூட லாய்க்கு இல்லை. இது என்னைக்குமே போல பதினாறு பொண்டாட்டி கட்டினாலும் நமக்கு தான்.
ஏய் பரவாயில்லடா.
ஏய் நீ பொழைச்சு பண்ணா.
ஆனா அப்படி உந்தி உந்தி ஏறி
ஆ
ஏ
மேல எட்டுல இருந்து பிடிக்கிறான்.
என்னத்தா?
ஆமா ஏட்டப்பா பணம் ஓலையை புடி பிடிச்சிக்கிட்டு
ஆ ஆ
ஏய்
நல்லா ரெண்டு தட்டு தட்டிடான்.
ஆ
தட்டி.
தட்டினோடனே உள்ள சொருகுறானே.
ஆ எதுங்களா?
ஏ எதுக்குள்ள?
டேய் பானை சட்டிக்குள்ள
ஆ
சரி சரி.
சொருகுறான்னு நல்லா சொட்டு சொட்டு உழுது பாத்தியா?
ஏ
ஆ ஆமா
அதுதான் தெருவு தண்ணி.
ஏ
ஆமா.
ஏன்டா இப்படி கிழவு தண்ணி?
ஆ
நீங்களா யாரு, எந்த ஊருக்காரு, எதுக்கு வந்திருக்கிறீங்க?
நாங்களாம் கூத்தாடினா நான் நாடகராரு.
நீங்களா கூத்தாடிங்க, நாங்களா சூத்தாடிங்க. அப்ப நாடகாரா?
நாங்களாம் நாடகர்ண்ணா.
எந்த ரோட்ல வருது? சேலத்துக்கும் ஈரோட்டுக்குமா இல்ல என்ன சேலத்துக்கும் மெட்ராஸுக்கும் வருதா? எவ்வளவு வாடகை வாங்குற?
நான் வந்துட்டா வாத்தியார்.
ஏய் வரியா.
அது ஒரு நேரம். ஆ சத்தி ஆ வாத்தியம் இருக்கிறாரா?
சோ போயிட்டா? ஆமாண்ணா.
வாத்தியார் தாட்டி.
நான் நான் போனா எங்க அண்ணன் ஒரு வெளியில வருவாரு.
ஓ நீ உள்ள போனா அவர் வெளியே வருவாரு, அவர் வெளியே வந்தா நீ உள்ள போயிருவ.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
வர சொல்லி விடு.
அப்படியா?
போடு.
யோ, நீங்க யாரு, எந்த ஊருக்காரு, எதுக்கு வந்தீங்க?
ஓய் யோ, சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் இருப்பாடி கிராமத்துக்கு சேர்ந்த, ஆமாயா, இருப்பாடி கிராமத்துக்கு சேர்ந்த மாணிக்கம்பட்டி மாணிக்கம்பட்டிக்கு சேர்ந்த கலைவாணி சரஸ்வதி நாடக சபா கலைக்குழுவினர்.
ஆ, சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் சார்ந்தே. ஆ ஏ ஆ ஓ, கலைவாணி சரஸ்வதி நாடக சபாகாரி.
ஆமா ஆமா.
நீங்க கூத்தாடுறீங்க. ஏங்க உங்களை தாங்க தேடிக்கிட்டு இருந்தேன்.
எதுக்கு வெட்டுறதுக்கா?
யோ, வெட்டுறதுக்கு நம்ம உட்காந்துக்கா வெட்டுறதுக்கு இல்லைங்க, எங்க பாட்டியா இறந்து போச்சு.
ஆ
அதுக்கு ஒரு மூணு நைட்டு கூத்தாடணுங்க.
நாடகத்துல விடு.
ஆடணுமா?
நாடகம் என்ன நாடகம் வேண்டாம், நாடகத்துக்கு கேள்வி பண்ண தொண்டையெல்லாம் பாரு.
ஆ ஏங்க நாடகத்துக்கு உங்க தொண்டையை பார்க்கணும்.
ஆ ஓய் ஆ
அதனால எங்க நாடகத்துல ஒரு பாட்டு ஒன்று பாடி கேட்டு கூத்து கொடுக்குறேன்.
என்ன நாடகம்?
என்ன நான் நாடகம் ஆடுவேன்?
எல்லா நாடகம் தெரியும்.
ஆ எல்லா நாடகமும் தெரியுமா?
ஆமா.
எங்க எல்லா நாடகமும் ஆடி பார்க்கலாம் இப்ப.
எல்லா நாடகமும் எப்படி ஆட முடியும்?
அப்புறம்
ஏய் சகல.
ஆபீஸ் இது சிலப்பதிகார குண்டலகேசி.
ஆ
ஏய் எதுல கேசு?
ஆ ஏங்க அந்த புண்டை கேஸ்லாம் வேண்டாம்.
ஆ ஆ
செம்மடூர் புராணம் சேமஞ்சண்ட நாடகம் தெரியுமா?
கரைச்சி குடிப்போம்.
ஏன் குழம்புக்கு இல்லையா?
இல்லடா, நாடகம் அத்துப்படி.
நாடகம் அத்துப்படி. சேமஞ்சண்ட நாடகத்துல ஒரு பாட்டு வேணும்.
சேம வேஷத்துக்கு ஆள் இருக்குது, பாண்டி வேஷத்துக்கு ஆள் வர்றோம் பாரு.
ஏ பொறுமையா பொறுமையா.
ஓ, சேமனுக்கு ஆளுக்குது, பாண்டியனுக்கு ஆளுக்குது.
ஏ பொறுமையா.
அப்ப நீ என்ன பண்ணுவ?
இங்க பாரு, அப்படியே சேமம் போட்டு வெளியே வந்தா சண்டாளா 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 நாலு பேர் வேணும்.
வந்தா ஏன் பாறை கட்டி தூக்கி ஏத்துறதுக்கா?
ஏய் பிடிக்கிறதுக்கு அவரை
அது நான் பாத்துக்கிறேன்பா. நாலு பேருக்கு ஒரு ஊரே பிடிக்குது ஆளு.
இங்க பாரு, இதுல அருள் வரும்.
ஓய்
ஏய்
ஆ அது அங்க அடங்காது. நான் அப்பதான் அவங்களை கூட வந்துட்டு இருக்குது.
நானே அரை தொண்டையில
இல்லையா? ஏங்க
இதுல அருள் வரும்.
ஏய்
குஞ்சு
அரல குஞ்சு பத்திரமா கொடுத்தலாம் அப்படியா?
கோழி குஞ்சு.
கொடுத்துடலாம்பா. யார் சாமி?
சரி, சேமனுக்கும் யாரு சேம வந்துட்டாரு.
ஆ சரி ரைட்டு.
வாங்க, வணக்கம்.
ஆ வாங்க, கையை எடுக்கிறேன்.